Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு வெளியான பரிசு திரைப்படத்தில் காவல்துறை அதிகாரிக்கு உரிய கம்பீரத்துடன் நடந்து வரும் மக்கள் திலகம்.
Good morning. Good morning.
நம் நாடு திரைப்படத்தில் ரங்காராவிடம் நியாயத்தை தட்டி கேட்க மக்கள் திலகம் எம்ஜிஆர் நடந்து வரும் ஒரு அழகான காட்சி.
ஆஹா ஓஹோ.
பல்லாண்டு வாழ்க திரைப்படத்தில் மக்கள் திலகத்தின் ஒரு கம்பீர நடை. மாட்டுக்கார வேலன் திரைப்படத்தில் வழக்கறிஞர் ரகுவாக வரும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கோட்டை தோளில் மீது போட்டுக்கொண்டு எவ்வளவு அழகாக நடந்து வருகிறார் பாருங்கள். Like, subscribe, comment, share and bell button அழுத்துங்க.